அவுதுல்லாஹி ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, முதல்ல நான் பேசிக்கிறேன். நான் வந்து ஷார்ட்டில் எழுத்து போடும்போது பிழையாக வந்துடுச்சு. நான் தமிழில் பொதுச்சேர்னு போட்டேன், அது என்னமோ தேர்தல்னு வந்துடுச்சு. என்னை மன்னிச்சிருங்க எல்லோரும், ஏன்னா எனக்கு போட தெரியல, அந்த புள்ள ஊரில் இல்லை, அதனால் என்னை மன்னிச்சுங்க. இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னு கேளுங்க. தலாயில் ஹைரா பற்றி போன வாரம் பேசியிருந்தேன். அந்த கிதாப் வந்து ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுங்க அதை காட்டணும்னு சொன்னாங்க. இந்த பாருங்கள், இப்படி இருக்கும் அந்த தலாயில் ஹைராங்கிறது, இப்படி இருக்கும். ஒரு பக்கம் அரபுல இருக்கும், ஒரு பக்கம் தமிழில் இருக்கும். அதை நான் அட்டை போட்டு வச்சுருந்தேன். இப்போ உங்களை காட்டணுங்கிறக்காண்டி அந்த அட்டையை போட்டு பிச்சேன். இவ்வளோ நேரம் பிச்சேன், நேரம் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து உங்கள்கிட்ட என்னெல்லாம் புக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு புள்ள கேட்டால், இறை வழங்கும் இறை வழங்கும் இனிய மாமருந்து இப்படி அந்த புக்கை கேட்டால் அவங்களும் கொடுப்பா, எது வேணாலும் வாங்கிக்கிடலாம். அப்புறம் என்கிட்ட இருக்கிறது சிதறிய முத்துக்கள்னு ஒரு கிதாப் இருக்குது. இதுலேயும் ரொம்ப விஷயங்கள் இருக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். வாங்கி படிக்கிறவங்க படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் தலாயில் ஹைரா வந்து இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஓதிட்டு நம்ம வந்து ஆரம்பம் செய்வோம். ஏன்னா அதில் ரொம்ப ரஹமத் இருக்குது, அவ்வளோ பெரிய ரஹமத் இருக்குது. இதை எழுதின தமிழாக்கம் செஞ்ச ஆசிரியரே என்கிட்ட பேசிட்டார் இன்ஷா அல்லாஹ். அது அல்லாஹ்வுடைய ரஹமத்தால் எனக்கு கிடச்சிச்சு. அதனால் எப்போவுமே ரெண்டு தாள் பார்த்துட்டு நம்ம ஆரம்பிப்போம். சல்லல்லா சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகலுகு ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகலுகு சல்லல்லாஹ் அலா முஹம்மதின் அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ். அவுதுலான சைத்தாண்டியும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகுக. ஆமீன்.
அஷைகுல் இமாம் முல் வலியுல் ஃபகீஹுல் ஆலிமுல் முஹக்கிக் முஹம்மது இப்னு சுலைமான் அல் ஜுசுலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாமிற்கும் ஈமானிற்கும் நல்வழி காட்டிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். எதுக்கு? இஸ்லாமிற்கும் ஈமானிற்கும் யார் வழிகாட்டினா? அல்லாஹ் தான் வழிகாட்டினான். சிலைகளையும் உருவங்களையும் வணக்கம் செய்வதை விட்டும் நம்மை காத்திட்ட நமது நபி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சங்கையும் மேன்மையும் மிக்க நல்லோர்களான அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாகுக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்து சொல்வதும் அவற்றின் சிறப்பை கூறுவதுமே இந்த நூலின் நோக்கமாகும். ஓதுவோர் மனனம் செய்திட எளிதாக சனத்துல் அறிவிப்போர் பற்றிய தொடர் நீக்கி கூறியிருக்கிறோம். இந்த சலாத்துக்கள் ரப்பின் நெருக்கத்தை விரும்பியவருக்கு மிக முக்கியமானதாகும். பத்தியா, அல்லாவை யாரெல்லாம் விரும்புகிறோமோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறான் அல்லாஹ்? இந்த சலாத்தை நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறான் அல்லாவை. அல்லாவின் பொருத்தம் தேடியும் அவனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பை நாடியும் இந்நூலிற்கு தலாயுல் ஹைராத் வஷ வாரிகுல் அன்வாரி ஃபி திக்ரி சலாத்தி அலன் நபியில் முக்தாரா என பெயரிட்டேன். யார் சொல்கிறா? இந்த தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சாங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க. அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றுவோரிலும் அவர்களின் பூரணமான தாத்தை நேசிப்போரிலும் நம்மை ஆக்கிட அல்லா ஜல்லத்தாலாவே வேண்டுதலுக்குரியவன். சரி, ரெண்டு ரெண்டு பக்கம் மட்டும் படிச்சிருவோம், நம்ம இப்போ நேரம் ஆயிரும். அதனால் இந்த கித்தாவை என்ன செய்யணும்? எல்லாரும் வாங்குங்க. அதில் உள்ள ரஹமத்து ரொம்ப இருக்குது. நான் ஒவ்வொரு வாரமும் அதை படிக்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க, இவ்வளோ ரஹமத்தானதை நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறோம். அந்த இங்கிலீஷில் சொல்ல மிஸ் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அதனால் மிஸ் பண்ணிடாமல் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, ரொம்ப காசெல்லாம் இல்லை, 280 ரூபா தான். அதனால் வாங்கி இன்ஷா அல்லாஹ் பயனடைங்க. தலாயில் ஹைராத் கிதாபு ஓதச் சொன்னேன். அந்த கிதாபில் ஒரு இடத்தில்னா 52ஆம் பக்கத்தில் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று அல்லாவின் 99 திருநாமங்கள் என்று ஒரு பாகம் வரும். அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு தனியாக ஒரு கிதாபே இருக்குது. ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இதனையும் இணைச்சிருக்காங்க. ஏன்னா ரசூல் அல்லாவுடைய 99 திருநாமங்களை நம்ம படித்தோம்னா அவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். நான் ஒவ்வொரு நாளும் இந்த ஹஜ்ஜத்தில் நான் ஏற்கனவே வச்சிருக்கேன் அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிற கிதாபு. அதில் வந்து நான் ஒவ்வொரு நாளும் இந்த ஹஜ்ஜத்தில் ஓதிக்கிட்டே வரேன். அதனால் அதில் இருக்குங்கிறத உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னு கேளுங்க.
அப்புறம் அது இரு பாகம் வரும். அரபு தெரிந்தவர்கள் முதலில் முதல் வார்த்தையை ஓதும்போது அரபுல இருக்கும், முதல்ல அரபுல இருக்கும், அதோடைய தமிழாக்கம் இருக்கும். அப்போ அரபுல என்ன முதல் வார்த்தை இருக்கும்னா அர் ரஹ்மான் இருக்கும். அந்த ரஹ்மான் சொல்லும்போது என்ன செய்யணும்? ஜல்ல ஜலாலகு என்று சொல்லி முதல் வார்த்தையை சொல்லணும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜல்ல ஜலாலகு அப்படின்னா யார்? அல்லாவை புகழ்கிற வார்த்தை. அது தமிழில் நீங்கள் அரபுல தெரியாதவங்க தமிழில் அதை வாங்கி அந்த கித்தாப் வாங்கி படிக்கும்போது எப்படி படிக்கணுங்கிறதான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் ரஹ்மான் இருக்கும். அர் ரஹ்மான் இருந்தால் ஜல்ல ஜலாலகுன்னு சொல்லணும். தமிழில் வாசித்தாலும் ஜல்ல ஜலாலுன்னு, ஏன்னா அரபுல இருக்கும் அது. ஜல்ல ஜலாலுன்னு தமிழில் இல்லை, ரொம்ப சின்ன வார்த்தையில் அரபுல போட்டிருக்காங்க. அதனால ஜல்ல ஜலாலகுன்னு ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லி சொல்லி தான் அந்த வார்த்தையை நம்ம ஓதணும். அப்போது என்று அரபில் வரும். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அதனுடன் அர்த்தம் தமிழில் வரும். அருள் மிக்கவன் என்று வரும். அந்த அர்த்தம் ரஹ்மான், அர் ரஹ்மான் என்ன அர்த்தம்? அருள் மிக்கவன் அப்படின்னு தமிழில் இருக்கும். இதை நான் சொன்னது போலவே ஓத வேண்டும். ஜல்ல ஜலாலகு என்று அரபில் இன்ன எழுத்தாக கொடுத்து இருப்பார்கள். சின்ன, அதான் சொன்ன சின்ன எழுத்தாக கொடுத்திருப்பார்கள். அரபு எழுத்தும் அதிகம் தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள். அரபு எழுத்து தெரிந்தவங்க இருக்காங்க. ஆனால் ஜல்ல ஜலாலுகன்னு யாருக்கும் தெரியாது. அது சில கிதாபுகளை தான் தமிழில் போட்டு வரும். அது நான் முதல்ல ஒரு கித்தாபில், அவ்ராதல் கித்தாபில் படிச்சிருக்கேன். அதில் ஜல்ல ஜலான்னு சொல்லணும்னு இருக்கு. அதனால் நான் ஜல்ல ஜலாலுன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சொல்லுங்கள், அந்த நன்மையை உங்களுக்கும் அல்லாஹ் தருவான். இதெல்லாம் நான் வீணுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கல. எனக்கு வேலை இல்லாமல் நான் உங்கள்கிட்ட பேசலை. நான் வந்து என்னெல்லாம் அனுபவிக்கிறேனோ, எந்த நன்மையெல்லாம் அடைஞ்சிக்கணும்னு ஆசைப்படுறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் ஜல்ல ஜலாலுகுன்னு ஓதுங்க. 52வது பக்கத்தில் அந்த அஸ்மால் ஹுஸ்னாங்கிறது வரும். அதை முடிச்சுக்கிட்டு தெரியாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இங்கு ஜல்ல ஜலா என்று அதை சொல்லி ஒவ்வொரு திருநாமத்தையும் சொல்லி தமிழ் உள்ள அர்த்தத்தையும் ஓத வேண்டும். அல்லது ஓதணும்னு சொன்னாலும் சரி, அது படிக்கணும்னு சொன்னாலும் சரி, எல்லாம் ஒன்று தான் என்று அர்த்தம். இதில் அறவே தெரியாதவர்களும் படிக்கலாம். ரொம்பவும் ஈஸியாக ஜல்ல ஜலாலகு இதை மட்டும் சொல்லுங்க தமிழில். தமிழ் உள்ள வார்த்தையை மட்டும் ஓதினால் போதும். ஆமாம், அரபுல சொல்லி ஜல்ல ஜலா, அரபுல ஓதுனவங்க அரபுல சொல்லி ஜல்ல ஜலாலுன்னு சொல்லணும். அரபு தெரியாதவங்க என்ன செய்யணும்? தமிழில் உள்ள அர்த்தத்தை சொல்லி ஜல்ல ஜலால். ஆனால் ஜல்ல ஜலாலுகள் தமிழில் படித்தாலும் நீங்கள் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். மட்டும் போதும். அல்லாவும் மிகவும் சந்தோஷப்படுவான். தெரியவில்லை என்று ஓதாமல் விட்டு விடுவீர்கள் என்று தான் இதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதினால் அல்லாவின் திருப்பெயர்களாக இருப்பதால் மிகவும் நன்மை நமக்கு கிடைக்கும்.
அதனால் அதை வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் படிச்சுட்டு வாங்க. சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு அம்மா வந்து ரூகை பற்றி கேட்குறாங்க. துனியாவில் எவ்வளவோ இருக்குது, அவங்க ரூகை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ரூகை பற்றி நான் என்ன தெரிஞ்சுக்கேன்னா அதை உங்களுக்கு சொல்கிறேன், அந்த அம்மாவும் தெரிஞ்சுக்கிறட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் பாபா அஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்து அவர்கள் ரூகை வந்து அவங்க களிமண்ணில் படைச்சேன்னு சொல்லுவான் அல்லாஹ். களிமண்ணில் தான் படைச்சான். ஏன்னா மண் இருக்கும் துனியாவில், அதை வந்து 4 மலக்குமார்கள் பெரியவங்க இருப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராபீல் அப்படின்னு 4 பேர் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு மலக்கை கூப்பிட்டு அந்த மண்ணை போய் அள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹ். அவங்க போகும்போது அந்த பூமி பேசும். யார்கிட்ட பேசும்? அந்த மலக்கிட்ட பேசும். நீங்கள் அந்த மண்ணை அள்ளாதீங்க, அல்லாஹ் மனிதனை படைப்பான், மனிதன் தப்பு செய்வான், அவனை வந்து அல்லாஹ் என்ன செய்வான், தண்டித்து நரகத்தில் போடுவான், அதனால் அல்லாதீங்கன்னு பூமி சொல்லும். அந்த மலக்கு என்ன செய்வாங்க, இறக்கப்பட்டு அல்லாமல் போயிடுவாங்க. அல்லாட்ட போய் இங்கே கேட்கும்போது என்ன மண்ணை அள்ளிட்டு வரலையான்னு கேட்பான் அல்லாஹ். இல்லை பூமி அப்படி அப்படி சொல்லிச்சு, எனக்கு மனசு வேதனையாக இருந்துச்சு, நான் வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்வான், அப்போ தான் இஸ்ராயில் அவங்க தான் நம்ம ரூஹை இப்போ இன்னைக்கு வரைக்கும் வாங்குறவங்க. ஆதம் பாபா படத்துலேருந்து நீ துனியா அழியிற வரையில அவங்கள தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், நம்ம ரூஹை வாங்க வச்சுருக்கான். இஸ்ராயல்னு சொல்கிறது. அவங்க போய் என்ன செய்வான், அல்லாஹ் சொல்லுவான், போய் நீங்கள் மண் அள்ளிட்டு வாங்கன்னு. அவங்க போய் அள்ளும் போது அந்த பூமி அதே மாதிரி சொல்லும். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உன் சொல்ல கேட்க முடியாது, அல்லாவுடைய சொல்ற கட்டளை தான் நான் வந்து அடிபணிய முடியும், அதனால் அல்லாஹ் என்ன சொன்னா அதான் செய்வேன்னு மண்ணை அள்ளிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மண்ணால் ஆதம்பா படைக்கும் போது உருவமெல்லாம் வச்சுட்டு அல்லாஹ் என்ன செய்வான், காற்றை விடுவான். காற்றை எங்கேருந்து விடுவான், மூக்கு வழியே விடுவான். அந்த காற்று எங்கேருந்து உள்ள காற்றுனா ஜன்னத்தில் உள்ள பரிசுத்தமான காற்று. அந்த காற்று என்ன சொல்லும், நான் இந்த இருட்டறை, நான் இதுக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும். நம்ம மூக்குக்குள்ளே இருட்டறை தானே நம்ம உடம்புக்குள்ளே லைட்டாக எரியுது. அதனால அந்த மூக்குக்குள்ளே போகும்போது போக மாட்டேன்னு சொல்லும் அந்த ரூஹு. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், என் கட்டளை நீ போகணும்னு சொல்லுதான். அது என்ன செய்யும், அல்லாஹ் கட்டுப்பட்டு அது மூக்கு வழியே இறங்கும். இறங்கி அப்படியே இறங்கி வரும்போது முழங்காலுக்கு வரும்போது ஆதம் அவசரப்பட்டு கூட எந்திரிப்பாங்க. இதுதான் ரூஹுடைய ஒரு விளக்கம். அதனால தான் ஜன்னத்தில் உள்ள காற்றை, பரிசுத்தமான காற்றை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டதுனால நம்ம என்ன செய்யணும், எப்போவுமே பரிசுத்தமாக இருக்கணும். என்ன பரிசுத்தமாக? ஒன்றுக்கு இருந்தால் ரொம்ப பேர் கழுவ மாட்டாங்க. ஆம்பளைங்க ரொம்ப பேர் கழுவ மாட்டாங்க, பொம்பளைங்களும் ரொம்ப பேர் கழுவாமல் இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போவாங்க, கழுவ சான்ஸ் இருக்காது, அப்படி வந்து உட்காந்துருவாங்க. அவங்களாம் தொழுகாதவங்களா இருப்பாங்க. தொழுகிறவங்க பயந்து என்ன செய்வாங்க, வந்து மாற்றிட்டு கழுவுவாங்க, வேறு துணி மாற்றுவாங்க. ஆனால் என்ன செய்யணும், கழுவித்தான் ஆகணும். நம்ம பரிசுத்தமாக இருக்கலைன்னா கபரில் முதல்ல வச்சதுமே கேள்வி என்ன, இந்த கேள்வி தான், இந்த தண்டனை தான்.
என்ன தண்டனை? நம்ம சுத்தம் பண்ண அடி கழுவாமல் இருந்தோம்னா அந்த தண்டனை தான் முதல்ல நடக்கும். இது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, ரசூலா வந்து சஹாபாக்களோட ஒரு இடத்துக்கு போவாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல அதாப் நடக்கும். அப்போ குதிரை வந்து என்ன செய்யும்? குதிக்கும். குதிக்கும் போது யாருங்க என்ன செய்வாங்க? தள்ளி போய் பயந்துட்டு தள்ளி போய் நின்றுவாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் ரசூலாட்ட என்ன செய்வாங்க? சஹாபாக்கள் கேட்பாங்க, ஏன் ரசூலா அந்த குதிரை இப்படி குதிச்சிச்சு, அந்த இடத்த விட்டு வந்ததுமே அது அமைதியாயிடுச்சுன்னு கேட்பாங்க. அப்போ ரசூலா சொல்லுவாங்க, ஒன்றுக்கு இருந்துட்டு கழுவாதவனுக்கு அந்த கபரில் தண்டனை அதாப் நடக்குது, தண்டனை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உயிர் உள்ள வரையிலும் என்ன செய்யணும்? மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் வெளியே போனாலும் உள்ளே வந்தாலும் என்ன செய்யணும்? ஒன்றுக்கு இருந்தாலும் கழுவாமல் இருக்கக்கூடாது. நம்ம மூத்து வீட்டுக்கு போயிட்டு வந்து நம்ம உது செஞ்சால் சரியாக போயிடுவோம். தமிழ்நாடு என்ன செய்வாங்க? அவங்க ஒன்றுக்கு இருந்தால் கழுவ மாட்டாங்க. அதனால் அவங்க குளிப்பாங்க. அதனால் தெரிஞ்சுக்குங்க இந்த சம்பவத்தை. அவங்க ரூகை பற்றி கேட்டதும் ஒரு வரைக்கும் சந்தோஷம்தான். அதனால் யாரெல்லாம் கழுவாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்து கழுவுங்க. அல்லாஹ்வுக்கு பயந்து இல்லை, உங்களுக்கு நடக்கிற தண்டனையிலேருந்து தப்பிக்கிறக்காண்டியாவது கழுவுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அது வந்து தான் நம் உடம்பின் சுத்தமாகும். பிறகு அந்த ரூஹு சொன்னது போல் உடம்பில் இருட்ட நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த கிதாப் வந்து யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. வாங்கினவங்களாம் எனக்கு என்ன செய்யணும்? ஃபோன் பண்ணி காட்டணும். ஏன் அப்படின்னா எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். சரி, நம்ம சொன்னோம், எல்லோரும் ஓதுறாங்க, அதில் அவ்வளோ ரஹமத்து இருக்குது. நான் ஒவ்வொரு நாளும் ஓதுறேன் பாருங்கள். நீங்கள் காதில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கே ஆசை வந்துடும். எனக்கு இவ்வளோ காலமும் தெரியாது, அல்லாஹ் எனக்கு காட்டி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதனுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் எங்கே இருக்குது? கியாம நாள் வரையிலும் இருக்குது. அல்லாவுடைய காபாவையும் பார்க்கலாமா? அல்லாஹ் நசீபாக்குவானா? ரசூலாவுடைய ரவுலா ஷரீஃபையும் பார்க்கலாமா? அல்லாஹ் நசீபாக்குவானா? ரசூலாவை கனவுலையும் பார்க்கலாமா? இவ்வளோ பெரிய ரஹமத்து இருக்கிறத வீணால் யாரும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. வாங்குங்க, அதை தினம் ஒவ்வொரு தாளாக ரெண்டு ரெண்டு தாளாக ஓதுங்க. அப்புறம் தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுங்க. குரான் வாங்க முடியாதவங்களுக்கு ஓத கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ஆமாம். அப்புறம் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் வாசிங்க. ஆமாம். அப்புறம் கமாண்டில் இங்கிலீஷில் போடாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். என் நம்பர் தெரியும், ஏன்னா ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லையா தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் இங்கிலீஷில் போட்டால் நான் பாட்டுக்கு தான் இருப்பேன். அப்புறம் இந்த அம்மா எந்த பதிலும் சொல்லலைன்னு என் மேலே நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அப்புறம் என் நம்பரு 9939 போடுங்க, 44 0 11 87. 39 9939 போடுங்க, 44 0 11 87. இது ரொம்ப பேர் என்ன செய்கிறது, அந்த கமாண்ட்லேயே எனக்கு நம்பர் கொடுங்கன்னு கூட கேட்குறாங்க. நான் ஒவ்வொரு நாளையும் நம்பர் சொல்கிறேன், என் சேனலை ஒழுங்காக பார்க்குறதில்ல, அப்புறம் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறது. சரி, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, இஸ்ராக் தொழுகை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியுமா, ரொம்ப பேருக்கு தெரியாதான்னு எனக்கு தெரியாது. தொழுகிற சீதவிகளும் இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நான் ரொம்ப காலமாக தொழுகிறேன். அது வந்து தொழுகிறதுல என்ன நன்மை கிடைக்குதுன்னா, ஒரு உம்ரா செய்த நன்மையும் ஒரு ஹஜ்ஜு செய்கிற நன்மையும் அல்லாஹ் நம்ம பேரை எழுதுவானா. அப்புறம் அது போக 3 வருஷமாக ஒரு சின்ன கிதாப் இருக்குது. அந்த கிதாப் வந்து புனித இரவுகள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நோவுக்கு வாங்கி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இந்த அந்த இஸ்ராக்கு 4 ரக்கா தொழுது, ரெண்டு ரெண்டு ரக்கா தொழுகணும். அது தொழுதுட்டு போக 2 ரக்காத்து தொழுது நபில் தொழுதோம்னா, நீ கேட்டதெல்லாம் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தையும் இன்னைக்கு வரைக்கும் தரேன்னு அல்லாஹ் வாக்கு கொடுத்துருக்கான். நான் இப்போ ஒவ்வொரு நாளும் என்ன கேட்பேன், இந்த தொழுதா நீ எல்லாம் இம்மைக்கு மறுமைக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ பொய் சொல்ல மாட்டே, நீ வாக்கு தவற மாட்டே, அல்லா என்னுடைய எல்லா இம்மை மறுமை காரியத்தையும் நீ எனக்கு கொடுத்துரு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்களும் தொழுங்க. எப்படி தொழுகணும்னு சொல்லித்தரேன். இது வந்து சூரிய உதயத்தை வச்சு தான் தொழுகிறது. மாதம் மாதம் மாறும். இந்த மாதம் பூரா 5:55, 5:56, 5:57, 5:58. அதனால் உங்களுக்கு அது அட்டவணை கிடைக்கும். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், கேட்க முடியாமல் இருக்குவீங்க. அவங்களாம் என்ன செய்யுங்க, ஒரு 6:15 6:30 அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. எப்படி சுபு தொழுதுட்டு உங்களுக்கு அங்கே உட்காந்து தூக்கம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும், அங்கே அந்த இடத்துல உட்காந்து திக்கிர் செஞ்சு தான் தொழுகணும்னு ரசூலா சொன்னாங்க. உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா எந்திரிச்சு ஏதாவது வேலை செய்யுங்க, வாயில் ஏதாச்சும் திக்கிர் செஞ்சுக்கிட்டு. உங்களுக்கு அவசியமான பேச்சு இருந்தால் பேசுங்க. என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். ஒவ்வொரு இஸ்ரா தொழும்போது சூரியத்தை வச்சு தொழுகணும். ஒவ்வொரு மாதம் சூரியோதயம் மாறும், சரி அதை சொல்லிட்டேன். அப்புறம் ஒவ்வொரு சலவாத்து, நம்ம சலாத்து ஓதுறோம், 100 சலாத்து ஓதிட்டோம். அப்போ என்ன ஓதணும்னு சொல்கிறேன்னா, அது எனக்கு அல்லாஹ் ஞாபகம் கொடுத்தா நான் செஞ்சு வரேன், இன்ஷால்லா நீங்களும் செய்யுங்க. என்ன கேட்குறேன்னா, யா அல்லா லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என் ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை என்னை நசீபாக்கியவையெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன். ஒரு சலவாத்து ஓதினாலும் ஒரு திக்கிர் செய்தாலும் என்ன கேட்க சொல்கிறேன், யா அல்லா லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என் ரூஹு பிரிய எனக்கு நசீபாக்கியல்லா ஆமீன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க உயிருள்ள வரையிலும். ஏன்னா ஒவ்வொரு நேரமும் ஒரு மலக்கு வந்து அல்லாஹ் நியமிச்சிருக்கான். அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா ஆமீன் ஆமீன் சொல்லுவாங்கண்ணா. அதனால தான் அசிங்கமாக பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. அதையும் அவங்க ஆமீன் சொல்லிடுவாங்க. அவங்க ஆமீன் சொன்னால் தோளில் உள்ள மலக்கு எழுதிடுவாங்க. அதனால் என்ன கேட்கணும், எதை ஓதுனாலும் அதை முடிச்சுட்டு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என் ரூஹு பிடிய பாக்கியத்தை நசிவாக்கியவெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன்னு கேளுங்க. அதை மறந்துடுவேன்னு எழுதி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் சில நேரம் காத்திருந்து தொழ வேண்டியது வரும். இந்த தொழுகை நியத்து இஸ்ராக்கின் நஃபில் 2 ரக்காத் என்று சொல்லி 2 2 ரக்காத்தா தொழுவோம். இதை கூட கேட்பாங்க, இது எப்படி நான் நியத்து கட்டுறதுன்னு தெரியாதவங்க இருக்காங்க. தெரியாதவங்களும் சொல்கிறேன். இஸ்ராக்குடைய நஃபில் 2 ரக்காத்துன்னு தக்பீர் கட்டி தொழுது முடிச்சுட்டு அது எந்த சூறாவும் நீங்கள் ஒதுக்கிடலாம், அது உங்கள் இஷ்டம். அத்தா போடாத. அதனால் அதே மாதிரி மறுபடியும் 2 ரக்காத்து கட்டி தொழுதுட்டு 4 ரக்காத்தை இஸ்ராக்கு 2 2 4 தொழுகணும். அந்த 4 தொழுதுட்டு வெறும் நபில் 2 ரக்காத்துன்னு தொழுகணும். அது வேறு தொழுகை, அது நஃபிலுன்னு கட்டணும். சரி, இந்த நான் 2 2 ரக்காத்தை தொழுது ஒரு உம்ராவும் ஒரு ஹஜ்ஜு நன்மையும் எல்லாம் நம்ம பேரில் எழுதுவானா. சரி, பெண்களாக இருப்பதால் சுபு தொழுது விட்டு அதே இடத்தில் திக்கிர் இருக்க சிலருக்கு வேலை இருக்கும், வேலை இருக்க உட்கார முடியாது. அதனால் நான் உட்காருங்கன்னு சொல்லலை. வாய்க்கு எந்த வேலையும் இல்லைல்ல, நீங்கள் எந்த வேலையும் வீடு பெருக்கிறதா, வாசல் பெருக்கிறதா, பாத்திரம் தேய்க்கிறதா ஏதாவது செஞ்சுட்டு நீங்கள் வாயில் திக்கிர் சொல்லிட்டு அந்த நேரம் வந்தது நீங்கள் இஸ்ராக்க தொழுங்க இன்ஷா அல்லாஹ். 2 2 ரக்காத்தா 4 ரக்கா தொழுங்க. சரி, அப்புறம் ஏதாவது அவசியமான பேச்சாக இருந்தால் துனியா பேச்சு பேசுங்க. சலாத்தை ஓதிக்கொண்டு வேலை செய்து விட்டு அந்த நேரம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். சரி, அப்புறம் தான் சொன்னேன்ல, 6:30 மணிக்கு மேலே ஒரு மதிப்பு வச்சுக்கோங்க. அப்புறம் 4 ரக்காத் நபில், அந்த நபில் தொழுகையில் வந்து தெரிஞ்சவங்க இன்னா அன்சல்லாகும், அப்புறம் 6 தடவை 7 தடவை குல்வல்லா ஓதணும். அந்த நபில் 4ஆ தொழுகை சொன்னேனே, எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கான் நல்லா. அதுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன தொழுகணும், என்ன ஓதணும்? அல்ஹம்துக்கு பிறகு இன்னா அன்சல்லாக ஒரு தடவையும் 6 தடவை 7 தடவையே குல்வல்லா ஓதணும். அது தெரியாதவங்க வெறும் குல்வல்லா கூட சொல்லி ஓதுங்க. தெரிஞ்சவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், தெரியாதவங்க உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி தொழுவுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, பிரியம் உள்ளவங்க தொழுதுக்குங்க. அந்த 4 ரக்காத்தை சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி ஓதி சலாம் சொல்லுவோம். 2 ரக்காத்துக்கு பிறகு அத்தையாத்து, அந்த 4 ரக்காத்தில் அத்தையாத்து ஓதக்கூடாது, ஒரே சலாமில் 4ஐயும் முடிக்கணும். இஸ்ராக்கில் 2 2 ரக்காத்தா தொழுவும் போது நம்ம அத்தையாத்து அல்லாம சொல்லி அல்லாம சொல்லி ஓதி தான் சலாம் கொடுப்போம். 2 2 தொழுவும் போது இந்த 4 ரக்காத்துக்கு ஒரே சலாமில் முடிக்கணும். அப்படின்னா என்ன, 2 ரக்கா தொழுதுட்டு அத்தையாத்துக்கு ஓத உட்காரக்கூடாது. உட்கார்ந்து தொழுகிறவங்களும் அதை ஓதக்கூடாது. 3ஆம் ரக்காத்தை ஆரம்பிச்சிடணும். 4 ரக்காத்தும் ஒரே சலாமில் முடித்து ஓதணும். ஒவ்வொரு ரக்காத்தையும் இதை ஓதி 4 ரக்காத்தையும் தொழுதுங்க இன்ஷா அல்லாஹ். போதும், இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், இதெல்லாம் நான் சொல்கிறத வீணாக்குன்னு எடுக்காதீங்க. இதில் ரொம்ப ரஹமத்து இருக்குது. ஆனால் அந்த தலாயில் ஹைரா மட்டும் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் இதனுடைய நன்மைகளை அடைஞ்சிக்கிறேன்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் பாருங்கள், பார்க்கும்போதே ஆசையாக அழகாக இருக்குது. அதனால் வாங்கி அட்டை போட்டுக்குங்க. நான் அட்டை போட்டு இந்த பேத்தி போட்டால் இதோ கத்திரிக்கோலை வச்சு போட்டு வெட்டிக்கிட்டு எடுத்தேன். ஏன்னா ஒரு பொண்ணு காட்டுன்னு சொல்கிறா.
அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, வாங்கி ஓதுங்க, அதனுடைய பலனை அடைங்க. நீங்கள் ஓதி பாருங்கள், எல்லாம் தமிழில் தான் இருக்குது. தமிழ் படிக்க தெரியாதவங்களும் கூட்டி கூட்டி படிங்க, அவரோட நன்மை அல்லாஹ் தருவான். ஆனால் அதை ஓதும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையுமே அல்லாட துவா செய்யுங்க. அது அந்த ஆலிம் அதை தமிழாக்கு பண்ண ஆசிரியர் தான் எனக்கு சொல்லி தந்தார். நீங்கள் அதை ஓதும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் துவா செய்யுங்க, உடம்பெல்லாம் பூசிக்கிறங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு இத்தனை நாள் தெரியாது. நான் மற்றதெல்லாம் செய்வேன், இந்த தலாயில் கைராக்கு மட்டும் நான் செய்யலை. அவர் சொன்னதுலேருந்து நான் செஞ்சுக்கிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். சரி, பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்ய மறந்துடாதீங்க. அங்கே ரொம்ப குழந்தைகளெல்லாம் அடிக்கிறாங்க, பச்சை குழந்தையெல்லாம் ரத்தத்தால் துடிக்குதுங்க. அதனால் துவா செய்ய மறக்காமல் துவா செய்யுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி நான் என்னென்ன துவா செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஒவ்வொரு நேரமும் என்ன ஓதுனாலும் நான் உங்களுக்காண்டி முதல்ல துவா செய்கிறேன், அப்புறம் எனக்காண்டி செய்கிறேன், உலக முஸ்லீமுக்கு துவா செய்கிறேன், மூணு கபராளிகளுக்கு நான் துவா செய்கிறேன். அதனால் எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க. ஆனால் அப்புறம் மற்றபடி துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. துவா செய்கிறது வந்து கடையில் வாங்குகிற கத்தரிக்காய் இல்லை, நீங்களும் வணங்கணும். உங்கள் பிள்ளைகளுக்காண்டி தாய் துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்வான். அதனால் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்புறம் நல்ல ஹிதாயத்தை நமக்கு வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல அறிவையும் நல்ல பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிடைக்கட்டும். இது சொல்ல மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நேரமும் என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என்னுடைய ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியவையெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் சொன்னால் ஆமீன்னா மலக்கு ஆமீன் சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னா அல்லாஹ்க்கு சுக்குருன்னு அர்த்தம். அதனால் இன்றைக்கி அதை எனக்கு சொல்லிக் கொடுத்தா நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். இந்த வாரம் பூரா உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. சரி, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகலுகு. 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 அப்புறம் சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வசல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வசல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வசல்லம். அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.